கடவுளுடைய பிள்ளைகளை, இந்த காலையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக நினைக்கின்றேன். நான் ஆண்டவர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் வேதத்திலிருந்து சங்கீதம் எழுபத்தி எட்டாம் சங்கீதம் ஐம்பத்தி மூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். அவர் நம்மை பாதுகாத்து வழிநடத்துகிற ஒரு தேவனாக இருக்கின்றார். பைபிள் சொல்லுகிறது, அவர்களுக்கு நீ பயப்படாதபடிக்கு பத்திரமாய் வழி நடத்தினார். பத்திரமாய் வழி நடத்தினார். என்ன அற்புதமான ஒரு விஷயம் பாருங்கள். அவர்களுக்கு பயப்படாதபடிக்கு அவர்களை பத்திரமாய் வழி நடத்தினார். அவருடைய சத்துருக்களை கடல் மூடிப்பட்டது. எகிப்திலே இருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் கானானுக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். தேவன் அவர்களை பத்திரமாய் வழி நடத்தினார். எகிப்து ஜனங்களுக்கு பயப்படாதபடிக்கு பத்திரமாய் வழி நடத்தினார். அது முந்தின வசனத்தை வாசிக்கிறேன். ஐம்பத்தி ரெண்டாம் வசனம். தம்முடைய ஜனங்களை ஆடுகளைப் போல புறப்பட பண்ணி அவர்களை வனாந்திரத்திலே மந்தையைப் போல் கூட்டி சேர்த்து அவர்கள் பயப்படாதபடிக்கு அவர்களை பத்திரமாய் வழி நடத்தினார். அம்மா, நீ பயப்படாதபடிக்கு உன்னை பத்திரமாய் வழிநடத்துகிற ஒரு தேவன் இருக்கிறார். உலகத்தில் பயம் நிறைந்த உலகத்தில் வாழ்கிறோம். ஆபத்து நிறைந்த உலகத்தில் வாழ்கிறோம். வியாதி நிறைந்த உலகத்தில் வாழ்கிறோம். நேற்றைக்கு ஒரு வாலிப தங்கச்சி நான் சந்தித்தேன். பத்து ஆண்டுகளுக்கு முன்னும் சந்தித்தேன். எம்ஏ பிஎட் வரைக்கும் படித்தவள், நல்ல ஒரு ஆசிரியராக உயர்ந்த வேலையில் அமர்த்தப்பட்டிருந்தாள். அப்படி பார்த்த பொழுது எலும்பும் தோலுமாக கண்ணீரோடு என்னை பார்க்க வந்தாள். அடையாளம் தெரியா எனக்கு தெரியவில்லை. கூர்ந்து கவனித்து பார்த்தேன். கேட்டேன், தங்கச்சி, நீ அந்த தங்கச்சி தானே, அங்கிருந்தவ தானே, எப்படி இருக்கிறாய்? சோர்ந்த முகத்தோடு பேசினாள். சரீரத்திலே ஒரு கேன்சர் வியாதி, தலையில முடியெல்லாம் அவளுக்கு போய்விட்டது. எலும்பு கூட காட்சியளித்தார். அவள் அணிந்திருந்த அந்த உடை நாம் நம்முடைய சமையல் ரூமில் கூட பயன்படுத்த மாட்டோம். ஐயோ, அம்மா கேன்சரில் மரித்து போய்விட்டார்கள். அப்பா படுத்த படுக்கையில் இருக்கிறார். நானும் வியாதிப்பட்டு போனேன். வாழ்க்கை கசந்து போய்விட்டது. நாங்கள் ஒரு வீடை வாங்கினோம். அந்த வீட்டை கூட வித்துடலாம்னு நினைக்கிறோம். கடன், கடன். உன்னை பத்திரமாய் நடத்துகிற ஒரு தேவன் இருக்கிறார். அந்த தேவனிடத்தில் நீ வர வேண்டும். நீ பயப்பட வேண்டாம். உலகத்தில் பல வியாதிகள், பல கலக்கங்கள் உனக்கு இருக்கலாம். அதை பத்திரமாய் நடத்துவார். ஆண்டவரிடத்தில் நீ வர வேண்டும். சங்கீதக்காரன் இருபத்தி மூணாம் சங்கீதத்திலே இரண்டாம் வசனத்திலே அவர் சொல்லுகிற ஒரு விஷயத்தை பாருங்கள்.
அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டைகளை கொண்டு போய் விடுகிறார். புல் என்பது உன்னுடைய தேவைகளையும் உன்னுடைய காரியத்தையும் பூர்த்தி செய்கிற இடம், உன்னை செழிப்பாக்குற இடம். அமர்ந்த தண்ணீர் என்பது சமாதானம், மகிழ்ச்சி நிறைந்த இடம். ஆண்டவர் இந்த உலக தேவைகளிலும் உன்னை சந்தித்து நடத்துவார், உன்னை பூர்த்தி செய்வார். சமாதான மகிழ்ச்சியான அமர்ந்த தண்ணீர் அண்டை கொண்டு போய் உன்னை நடத்துவார். ஆண்டவர் அவரை கர்த்தரை நீ மேய்ப்பராக கொள், நீ பயப்பட வேண்டாம், உன்னை பத்திரமாய் நடத்துவார். உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ தேவைகள் நிறைந்த உலகத்தில் வாழ்ந்தேன். ஒரு நாள் ஆண்டவருக்கு ஊழியம் செய்த அடியேன் அடியனுக்கு மூன்று பிள்ளைகளை ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். ஒரு நாள் எங்கள் வீட்டில் உணவு சமைப்பதற்கு ஒண்ணுமே இல்லை, அரிசி இல்லை. மூன்று பேரும் பள்ளிக்கு செல்ல வேண்டும். நான் அரிசி இல்லாத காரியம் எனக்கு தெரியாது. காலையில் ஆறு மணிக்கு எழும்பி எட்டு மணிக்குள் சமைத்து அவர்களுக்கு டிபன் பாக்ஸிலே போட வேண்டும். ஒரு கிராமத்துக்கு ஊழியத்துக்கு போகும் பொழுது ஒரு அம்மா ஒரு பையில அரிசி கொடுத்தார்கள். நான் சொன்னேன், அம்மா இந்த சைக்கிளில் இந்த அரிசியை எங்கே கொண்டு போறது, யாருக்காவது கொடுத்துருங்க, நான் இதை எப்படி கொண்டு போறது, எவ்வளவோ நான் அவங்கள்ட்ட சொன்னேன். அவங்க கேட்கவே இல்லை. ஐயா நீங்க கொண்டு போங்க, ஐயா கொண்டு போங்க. வேண்டா வெறுப்போடு அந்த அரிசியை நான் கொண்டு வந்தேன். அரிசி பாத்திரத்திலே நான் கொண்டு தட்ட போகும் பொழுது அந்த அரிசி இல்லை. அப்பதான் நினைத்தேன், அஞ்சு மணிக்கு அஞ்சரை மணிக்கு சமையல் செய்ய வேண்டும், பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பணும், கையில பணமும் இல்லை, கடையில போய் பணம் வாங்கவும் முடியாது, அரிசி வாங்கவும் முடியாது. எல்லாவற்றையும் அறிந்த ஆண்டவர் அந்த புல்லுள்ள இடங்களில் என்னை மேய்த்தார். அமர்ந்த தண்ணீர் என்னை கொண்டு போய் என்னை அமைதியாக சமாதானத்தோடு மகிழ்ச்சியாய் நடத்தினார். இன்னைக்கு அந்த கர்த்தரை மேய்ப்பராக கொள்ளுங்கள். சில ஜனங்கள் பயப்படாமல் பத்திரமாய் நடத்தினது போல உங்கள் பயத்தெல்லாம் நீக்கி உங்களை பத்திரமாய் ஆண்டவர் நடத்துவார். இயேசுவிடத்தில் வருவீர்களா? இடத்தில் வருகிற ஒருவனை நான் புறம்பே தள்ள மாட்டேன் என்று ஆண்டவர் சொன்னார். ஓடி வாங்க, அன்போடு அழைக்கிறார். உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் கண்களில் வடிகிற கண்ணீரை துடைப்பார். உங்கள் இதய வியாகுலங்களை மாற்றி போடுவார். அற்புதம் செய்வார். உங்களுக்காக ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். ஆண்டவரே, நீ பயப்பட வேண்டாம், உன்னை பத்திரமாய் நான் வழி நடத்துவேன் என்று சொன்னீரே. பயம் நிறைந்த உலகத்தில் பயந்து கலங்கி சோர்ந்து போய் இருக்கிற இந்த மக்களை பத்திரமாய் நடத்துவீராக. தயவு செய்து நடத்தும் ஆண்டவரே, நடத்தும் அப்பா. ஒரு குறைவில்லாம நடத்தும், புல்லுள்ள இடங்களில் நடத்தும். அவருடைய பசியெல்லாம் போக்குங்க. அமர்ந்த தண்ணீர் அண்டையில கொண்டு விட்டுருங்கப்பா. சமாதானத்தினால, சந்தோஷத்தினால, மகிழ்ச்சியினால எந்த இடம் எங்க போகணுமோ அங்க கொண்டு விட்டுருங்கப்பா. உங்களை ஆசீர்வதிங்க. எப்படி செய்வதற்காக உமக்கு ஆயிரம் கோடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you.